T twenty உலகக்கோப்பை தொடரின் இறுதிப் போட்டியில் இந்திய அணி ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்க அணியை வீழ்த்தி வெற்றி பெற்றது. இதன் மூலம் பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு இரண்டாவது முறையாக டி டுவெண்டி உலகக்கோப்பையை இந்தியா கைப்பற்றியது. ஒன்பதாவது டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரின் இறுதிப் போட்டியில் இந்தியா தென்னாப்பிரிக்க அணிகள் மோதின. டாஸ் வென்ற இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா பேட்டிங் தேர்வு செய்ததை அடுத்து தொடக்க ஆட்டக்காரர்களாக ரோஹித், விராட் கோலி களம் இறங்கினர். இதில் ரோஹித் சர்மா ஒன்பது ரன்களில் ஆட்டம் இழந்ததை அடுத்து விராட் கோலி, அக்சர் பட்டேல் இணை சிறப்பாக விளையாடி அணியை சரிவிலிருந்து மீட்டெடுத்தது. அதிரடி ஆட்டத்தின் மூலம் விராட் கோலி எழுபத்து ஆறு ரன்களும் அக்சர் பட்டேல் நாற்பத்தி ஏழு ரன்களும் குவித்தனர். இருபது ஓவர்கள் முடிவில் இந்தியா ஏழு விக்கெட்டுகள் இழப்பிற்கு நூற்றி எழுபத்து ஆறு ரன்கள் அடித்தது. இதையடுத்து நூற்றி எழுபத்தி ஏழு ரன்கள் அடித்தால் வெற்றி என்ற சவாலான இலக்குடன் களமிறங்கிய தென்னாப்பிரிக்க அணியில் தொடக்க ஆட்டக்காரராக விளையாடிய ஹென்ரிக்ஸ் நான்கு ரன்களில் ஆட்டமிழந்தார். சிறிது நேரத்தில் கேப்டன் மார்கனும் நான்கு ரன்னில் ஆட்டமிழந்தார். அடுத்து களமிறங்கிய கிளாசன் அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தி ஐம்பத்தி இரண்டு ரன்கள் குவித்தார். ஒரு கட்டத்தில் முப்பது பந்துகளில் முப்பது ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற நிலையில் தென்னாப்பிரிக்காவும் சாதகமாகவே ஆட்டம் இருந்தது. கடைசி ஓவரை ஹார்திக் பாண்டியா வீசினார். முதல் பந்தை எதிர்கொண்ட டேவிட் மில்லர் சிக்ஸருக்கு தூக்கி அடிக்க முயன்றார். அப்போது எல்லைக்கோடு அருகே நின்ற சூரியகுமார் யாதவ் சிக்ஸருக்கு சென்ற பந்தை சூப்பர்மேன் போல பிடித்து அசத்தினார். இதனால் அதிரடி ஆட்டக்காரரான மில்லர் அவுட் ஆனார். மில்லர் ஆட்டமிழந்ததும் இந்திய ரசிகர்களுக்கு நம்பிக்கை பிறந்தது. அடுத்த ஐந்து பந்துகளில் தென்னாப்பிரிக்க அணியால் எட்டு ரன்களை எடுக்க முடிந்தது. இறுதியில் தென்னாப்பிரிக்க அணி இருபது ஓவர்களில் எட்டு விக்கெட் இழப்புக்கு நூற்று அறுபத்து ஒன்பது ரன்களை எடுத்தது. இதன் மூலம் பரபரப்பாக நடைபெற்ற ஆட்டத்தில் ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி வெற்றி பெற்று இரண்டாவது முறையாக டி டுவெண்டி உலகக்கோப்பையை கைப்பற்றியது. இந்திய அணி தரப்பில் ஹார்திக் பாண்டியா அதிகபட்சமாக மூன்று விக்கெட்களும் பும்ரா, அர்ஷ்தீப் சிங் தலா இரண்டு விக்கெட்களையும் கைப்பற்றினர். ஆட்ட நாயகனாக விராட் கோலியும் தொடர் நாயகனாக பும்ராவும் தேர்வு செய்யப்பட்டனர். இந்திய அணி வெற்றி பெற்றதை தேசமே உற்சாகமாக கொண்டாடியது. சென்னையில் பல இடங்களில் பட்டாசுகள் வெடிக்கப்பட்டன.
மேட்ச் வந்து இன்னைக்கு தோத்துரும் அப்படின்னு நினைச்சேன். பட் பதிமூணு வருஷம் கழிச்சு இன்னைக்கு வந்து மேட்ச் வந்து ஜெயிச்சதுல வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இன்னைக்கு மேட்ச் ரொம்ப நல்லா இருந்தது. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் மூணு விக்கெட் போகும்போதே நம்ம இன்னைக்கு தோத்துட்டோம் அப்படின்ற மாதிரி தான் நினைச்சேன். பட் ரோஹித் சர்மாவோட கேப்டன்சி பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா இருந்தது. அதாவது இது வரைக்கும் இந்த சீரீஸ்ல ஒரு மேட்ச் கூட தோக்காதது ஒரு நல்ல ஒரு சீரீஸ் தான் இந்த இது. வேர்ல்டு கப்லேயே நல்லா இருக்கு. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கு. விராட் கோலினா அது ஜெயிச்சிருவாங்க, சேஸ் சேசிங்னா அது விராட் கோலி இருந்தால் ஜெயிச்சிருவாங்க அப்படின்ற ஒரு இது இருந்தது. இதுக்கப்புறம் அந்த பொசிஷனுக்கு யார் வருவா அப்படின்னு நம்மளுக்கு தெரியல.
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரோஹித் சர்மா அடிச்சு கொடுத்தது. லாஸ்ட்டாக தோனி தான் வின் பண்ணி கொடுத்தா T twenty World Cup Pakistan அகேன்ஸ்டா. இன்றைக்கி நம்ம சவுத் ஆஃப்ரிக்காவோட விளையாடி ஜெயிச்சிருக்கோம். ரொம்ப ஹாப்பினஸ், சந்தோஷமாக இருக்குது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.